இன்றைய பாடல். ஆறுகளை நான் கடந்திடுவேன்,
ஆறுகளை நான் கடந்திடுவேன்,
அக்கினியில் நான் நடந்திடுவேன்,
அக்கினியில் நான் நடந்திடுவேன்,
சிங்க கெபியில போட்டாலும்,
சிங்க கெபியில போட்டாலும்
சேதமில்லாமல் காத்திடுவார், ஆறுகளை நான் கடந்திடுவேன், அக்கினியில் நான் நடந்திடுவேன், சிங்க கெபியில போட்டாலும் சேதமில்லாமல் காத்திடுவார்.
சேதமில்லாமல் காத்திடுவார். என் மீட்பர் உயிரோடுண்டு,
ஏகே
என் மீட்பர் உயிரோடுண்டு, என் மீட்பர் உயிரோடுண்டு, ஏகே என் மீட்பர் உயிரோடுண்டு, உயிரோடுண்டு,
உயிரோடுண்டு, உயிரோடுண்டு, இயேசு உயிரோடுண்டு. ஹalleluya, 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 ஹalleluya. இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.